வணக்கம், R S Brothers Salon de Thé சுவையருவி. அஹ் இது வந்து La Chapelle Parisல இருக்கு. இங்க செல்லப்பா அண்ணாட டீ தான் ஸ்பெஷல். டீ வந்து எல்லா வகையான டீயுமே இருக்கு. அஹ் ஒரு யூரோ தான். அதோட வந்து ஒரு யூரோக்கு மாலு பனுஸ் இருக்கு, முட்டை பனுஸ் இருக்கு, கொம்பு பனுஸ் இருக்கு, வடை இருக்கு, ரோல், சமோசா, பட்டிஸ், இப்படி நிறைய ஐட்டம் இருக்கு ஒரு யூரோக்கு. மிதிவடி அப்பம் இது வந்து ரெண்டு யூரோ இங்க. அதோட வந்து சாப்பாடும் கொடுக்குறோம். சாப்பாடு பாக்ஸ் வந்து மூன்று யூரோ. புட்டு, சம்பல், நெத்தலி பொரியல், இட்லி, தோசை, நூடுல்ஸ், கொத்து, சோறு, கறி, மீன் சாப்பாடு, மரக்கறி, கோழி சாப்பாடு எல்லாமே ஒரு பாக்ஸ் வந்து மூன்று யூரோ. அதோட பூந்தி லட்டு, எள்ளுப்பா, கேக், கேசரி, மரக்கறி ரொட்டி, இறைச்சி ரொட்டி, மீன் ரொட்டி, வாய்ப்பன், சுசியம், இது எல்லாமே ஒரு யூரோ. போலியும் இருக்கு, போலி ரெண்டு யூரோ. இவை எல்லாவற்றையும் குறைந்த விலையில் பெற்றுக்கொள்வதற்கு சிறந்த இடம் R S Brothers Salon de Thé சுவையருவி, La Chapelle, Paris.